முப்பத்தி ரெண்டாவது அபிராமி அந்தாதி பாடல். ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை பாசத்தில் அல்லற்பட இருந்தேனை நின் பாதம் எனும் வாச கமலம் தலைமேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்லுவேன் ஈசர் பாகத்து நேரிலேயே அப்படின்னு அபிராமிபட்டர் சொல்றார். அதாவது நமக்கு ஆசை படபட நமக்கு பிறவி வந்து கொண்டே இருக்கும். திருமூலர் சொன்ன மாதிரி ஆசை படபட ஆய்வரும் துன்பங்கள். இந்த ஆசை நமக்கு என்னைக்கு விடுதோ அன்னைக்குதான் நமக்கு பிறப்பி நீங்கி நமக்கு முக்தி வரும். இந்த ஆசை கடல்ல அகப்பட்டு இந்த நன்மை தீமை அப்படின்னு சொல்லக்கூடிய பாவம் புண்ணியம் இதுலெல்லாம் சுழன்று கொண்டிருக்க வேண்டிய நான், ஆனா நீ என்ன செஞ்ச, இந்த ஆசை கடலில் அகப்படாமல் என்னை நீ தடுத்தாட்கொண்டாய் அப்படின்றார். ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை பாசத்தில் அல்லல் பட இருந்தேனே. ஏன்னா நம்ம பிறப்பு வந்து கொண்டே இருக்க இருக்க யமனும் வந்து கொண்டே இருப்பான். ஒவ்வொரு பிறவிலையும் யமன் வந்து பாச கயிற்றால நம்ம கொண்டு செல்வான். ஆக இந்த அவனுடைய அந்த பாச கயிற்றால அல்லல் பட இருந்த என்னை, நான் வந்து அப்படி இருக்க வேண்டியவன், ஆனா நீ என்ன பண்ண, இதெல்லாம் நான் அகப்படாமல் நீ என்னை தடுத்தாட்கொண்ட அப்படின்ற. ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்ற அருளற்ற அந்தகனா, அருளற்ற அந்தகன்னா கருணை இல்லாத அந்தகன். அவன்கிட்ட கருணையே கிடையாது. லஞ்சம் கொடுத்தெல்லாம் அவனை விலைக்கு வாங்க முடியாது. கருணை இல்லாதவன், அதான் அருளற்ற அந்தகன். இல்ல அவன்கிட்ட கெஞ்சியோ காலில் விழுந்து கெஞ்சினாலும் அவன் விட மாட்டான், அவன் வந்து நம்மளை கொண்டு செல்வான். அதான் அருளற்ற அந்தகன் கை பாசத்தில், அந்த பாசத்தினால அந்த பாச கயிற்றால நம்ம கொண்டு போக வருவான். அல்லல் பட இருந்தேனே, அப்படிலாம் நான் துன்பப்பட வேண்டியவன், ஆனா நீ என்ன பண்ண, இதுலலாம் விழாமல் என்னை தடுத்தாட்கொண்டாய் அப்படின்ற. நின் பாதம் எனும் வாச கமலம் தலைமேல் வலிய வைத்து. உன்னுடைய பாதம் எப்படிப்பட்ட பாதம், வாசம் மிகுந்த பாதம், அந்த மனம் மிகுந்த அந்த திருவடிய நீயே வலிய வந்து என் தலைமேல வச்சேன்ற. நின் பாதம் என்னும் வாச கமலம் தலைமேல் வலிய வைத்து, நீயே வலிய வந்து என்னை ஆண்டு கொண்டாய். அந்த ஆண்டு கொண்ட நேசத்தை அப்படி நீயாகவே வந்து அடியேனை ஆண்டு கொண்டாயே, அந்த பாசத்தை என் சொல்லுவேன், நான் எப்படி அம்மா புகழ்வது? நானா வந்து அந்தகனுடைய பாச கயிற்றில் அகப்பட வேண்டியவன், ஆச கடலிலே சுழன்று வீழக்கூடியவன். அப்படிப்பட்ட என்னை நீ தடுத்தாட்கொண்டு உன்னுடைய திருவடியை என்னுடைய தலைமேல வைத்து என்னை ஆண்டு கொண்டாய். இந்த பாசத்தை நான் என்ன சொல்லி புகழ்வது அப்படின்றார். என் சொல்வேன் ஈசர் பாகத்து நேரிலேயே, இந்த சிவபெருமானுடைய இடப்பாகத்திலே இருக்கக்கூடியவளே, உன்னுடைய பெருமையை நான் எப்படியம்மா புகழ்வேன் அப்படின்னு அபிராமிபட்டர் இந்த பாட்டுல சொல்றார். திருச்சிற்றம்பலம்.